Makkal 369 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பேப்பர்ல போட்டிருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். முதலாவது என்ன அப்படின்னா, நேத்து கரூர்ல 41 குடும்பங்களை இறந்த நபர்களை விஜய் சந்திச்சு பேசினாரு. அந்த குடும்பங்களுக்கு 1,85,00,000 வரைக்கும் நிதியுதவி அளிக்கிறதா வாக்குறுதி கொடுத்திருக்காரு. இந்த பணத்தை எப்படி கொடுக்க போறாரு அப்படின்னா, அந்த குடும்ப உறுப்பினர் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைக்கும் தலா 5 லட்சம் காப்பீட்டும், அது மட்டும் இல்லாம வேலைவாய்ப்பும் ஏற்படுத்தி தர்றதா ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா விஜய் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு புதுசா அரசியல்ல கால் ஊன்றி முதல் மாநாடுல ஓரளவுக்கு சக்சஸா போணுச்சு. அடுத்தடுத்த நிகழ்வு அவருக்கு வந்து அவரோட பேரை கெடுக்கும் விதமாக தான் அந்த நிகழ்வு எல்லாமே நடந்தது. அப்போ இந்த கரூர்ல நடந்த ஒரு விஷயம் மிக துயரமான ஒரு சம்பவம். அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஆனா அசம்பாவிதம் நடந்து முடிஞ்சிருச்சு. அது சரியான முறையில அவருக்கு அணுக தெரியல. நிறைய கட்சி தலைவர்கள் விஜய் பத்தி நிறைய அவதூறு பரப்பிட்டே வந்தாங்க. தொடர்ந்து ஒரு மாசம் வரைக்கும் அவர் என்ன பண்ணாரு, மக்களை சந்திக்காம இருந்தாரு. மக்கள் அப்படின்னா கரூர்ல இறந்த குடும்பத்துல சந்திக்காம இருந்து அதன் பிறகாவது போய் பார்ப்பாருன்னு பார்த்தா, அந்த 41 குடும்பம் சேர்ந்த நபர்களை அவர் இடத்துக்கு வர வச்சு பார்த்து ஒரு சில நிதியுதவியெல்லாம் அளிச்சிருக்காரு. இது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா அரசியல் விமர்சகர் எல்லாமே அவரோட கோணம் முற்றிலும் தவறு அப்படின்னு முன் வச்சிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் பார்க்கும்போது, ஆனா ஒரு பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விஜய் கொடுத்த 20 லட்சத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க. அவங்க சொன்ன காரணம், விஜய் என்னை வந்து பார்த்துருக்கணும், என்ன அவர் இடத்துக்கு கூப்பிட்டது எனக்கு பிடிக்கல, விஜய் பார்க்க போய் நாங்கள் என் குடும்பத்தில் ஒரு இறப்பு ஏற்படுத்திட்டும் வார்த்தை முன் வச்சாங்க. விஜய் எங்களை வந்து பார்த்துருந்தா எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், அதனால இந்த பணம் எனக்கு தேவையில்லைன்னு தூக்கி மூஞ்சில விட்டெறிஞ்சிட்டாங்க. வரும் 2ஆம் தேதி முதலமைச்சர் தலைமையில அனைத்து கட்சி கூட்டம் நடக்க போகுது. அங்க என்ன நிகழ்வுகள் பேசுவாங்க அப்படின்னா, இப்போ மத்திய கவர்மெண்ட் கொண்டு வந்த வாக்காளர் திருத்த பணிக்கான ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்கும். அப்போ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வடநாட்டிலிருந்து வந்து வேலை பார்க்கக்கூடிய நபர்களை இந்த பட்டியலை இணைக்கணும் அப்படின்னு அதி தீவிரமாக ஒரு விஷயங்களை முன் வைக்கிறாங்க. ஒருவேளை மத்திய கவர்மெண்ட் கொண்டு வரக்கூடிய இந்த திருத்த பணியில அதே மாதிரி நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னா இது தமிழ்நாட்டுக்கே பேராபத்தா முடியும். அப்போ அந்த 2ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுல இந்த விஷயத்தை எப்படி தடுக்கிறது, இது எப்படி சரியான முறையில கையாளணும், ஒருவேளை இந்த திருத்த பணி அமல்மெண்ட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா இதை தடுத்து நமக்கான விஷயத்தை முன்னெடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிறத அந்த கூட்டத்துல கலந்து ஆலோசிப்பாங்க. தவிர வேற ஏதாவது முக்கியமான விஷயங்கள் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டு நலன் சார்ந்து இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால எதிர்பார்க்க முடியும். ஒரு வார காலமாகவே மக்கள் வந்து மிகுந்த ஒரு அச்சத்தோட இருந்தாங்க. ஏன் அப்படின்னா, இது ஒரு மழை காலம். கடந்த கடந்த ஆண்டை நம்ம பார்க்கும்போது இந்த புயல்னால இந்த மக்கள் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை சந்திச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நல்ல வேளை இந்த புயல் வந்து காக்கிநாடாவை கடந்து போயிடுச்சு. இந்த புயலுக்கு மோந்தா அப்படிங்கிற பெயர் வச்சிருக்காங்க.
ஒருவேளை இந்த புயல் மூலமா மிகப்பெரிய பாதிப்பு யாருக்கும் ஏற்படல. நல்ல வேளை ஆண்டவன் எல்லாருமே காப்பாத்திட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஒருவேளை இந்த புயல் தமிழ்நாடு ஏதாவது சேதம் உண்டாகிடுச்சு அப்படின்னா, மீண்டும் இத காரணமா காட்டி மத்திய கவர்மெண்ட்ட நெறைய நிதி கேட்டிருப்பாங்க. காலங்காலமா நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆனா, அடிமட்ட மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் முன்னெடுக்கணுமோ, அதை சரியான முறையில பண்ணாலே, அடுத்தடுத்து வரக்கூடிய மழை, பேரிடர் காலங்கள்ல நம்மளால தப்பிச்சுக்க முடியும். அடுத்து என்ன தகவல் அப்படின்னா, மாணவர் தற்கொலைய தடுக்கிறதுக்கு ஒரு சில நெறிமுறைகள பின்பற்றணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பாணையம் வெளியிட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில நெறைய மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு சமூகம் வந்து நம்ம சமூகமா தான் இருக்கு. ஒரு ஸ்கூல், காலேஜ்ல படிக்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு வாத்தியார் திட்டிட்டாங்கன்னா, உடனே ஒரு மன அழுத்தம். வீட்ல பெற்றோங்க திட்டிட்டா உடனே மன அழுத்தம். கூட படிக்கக்கூடிய நபர்களுக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை அப்படின்னா, உடனே மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் எங்க போய் முடியுது அப்படின்னா, நம்ம இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடாது. நம்ம ஏன் அந்த உலகத்துக்கு வந்தோம்? பெத்தவங்க ஏன் நம்மள பெத்தாங்க? அப்படின்னு உடனே ஒரு முடிவு எடுத்து ஒரு தற்கொலைக்கு ஆளாகக்கூடிய சமூகமா தான் இருக்கு. ஏன்னா, அந்த அளவுக்கு ஒரு பலகீனமான இதயம் கொண்ட மனிதர்களா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இத ஈஸியா நம்ம எதிர்கொண்டு வரணும். அப்போ பள்ளி, கல்லூரியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இதே மாரி நெறிமுறைகள உண்டாக்கணும். அவங்க தற்கொலைய தடுக்கிறதுக்கு ஒரு சில விதிமுறைகள கொண்டு வரணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. விதிமுறை அப்படின்னா வழிகாட்டுதல், ஒரு ஆலோசனை, ஒரு கவுன்சிலிங் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ இந்த உலகத்துல நம்ம போராடி வெற்றி பெறணும். ஏன்னா ஒரு போராட்டம் நிறைஞ்ச ஒரு உலகமா இருக்கு. அப்போ அந்த போராட்டம் என்ன மாரி ஒரு களமா இருக்கணும், நம்ம எப்படி போராடி வென்று வரணும் அப்படிங்கிற ஒரு கவுன்சிலிங், ஒரு ஆலோசனை கொடுக்கறது தான் இந்த நெறிமுறைகள். காலங்காலமா அந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்கு. எப்பதான் அந்த பிரச்சனைக்கு முடிவு வருமே தெரியல. காவேரி நதிநீர் பிரச்சனை காலங்காலமா அந்த பிரச்சனை முன்னெடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. இதை வச்சு நிறைய அரசியல் நிகழ்வு நடக்கிறாங்க. இப்ப அடுத்து வரக்கூடிய பருவ காலகட்டத்துல நதிநீர் திறப்புக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆனா வந்து நமக்கு கர்நாடகம் ஒரு சில வாய்க்கா தகராறு இருக்கிறனால, அவங்க வந்து இந்த எம்சிக்கான நிதிய தரமாட்டாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசு அதுக்கு போராடுது. எப்பதான் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறாங்கன்னே தெரியல. நிறைய சோசியல் மீடியால நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதாவது வெளிநாட்டு பெண்ணு இல்ல வெளிநாட்டு பையன் நம்ம மக்கள் வந்து கல்யாணம் பண்றாங்க. இங்க தாங்க நமக்குள்ள ஜாதி, மதம், இனம், மொழின்னு அப்படின்னு பிரிஞ்சிருக்கோம். ஆனா எப்படிதான் வந்து இங்க இருக்கிற நபர்கள் வெளிநாட்டு பெண்ணையோ இல்ல பையனையோ திருமணம் பண்றாங்கன்னு தெரியல. இது அவங்க காதல் வந்து கை கொடுக்குது, பெற்றோர்களும் சம்மதிக்கிறாங்க. இங்க தாங்க நம்ம மதமாகவும், இனமாகவும், மொழியாகவும் பிரிஞ்சிருக்கும். ஆனா நம்ம ஊரை சார்ந்த ஒரு பையன் என்ன பண்ணியிருக்காரு, பிலிப்பீன்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு பெண்ணை காதல் திருமணம் பண்ணியிருக்காரு. அதுக்கு அவங்க வீட்டுல பெற்றோர்களும் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. உற்றார் உறவினர்கள் கூட பிறந்த எல்லாருமே சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு காதல் திருமணம் செய்யணும் அப்படின்னா எவ்வளோ எதிர்ப்பு. ஃபர்ஸ்ட் மதத்தை பார்க்குறாங்க, அடுத்து இனத்தை பார்க்குறாங்க, அடுத்து மொழியை பார்க்குறாங்க, ஜாதியை பார்க்குறாங்க. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, நம்ம மேல அவங்க கீழே அவங்க சைடில் அப்படின்னு நமக்குள்ள ஒரு பிரிவு உண்டாக்கி நிறைய திருமணத்துக்கு முட்டுக்கட்டை நம்ம போடுவோம். இதே வெளிநாட்டு பையன் வெளிநாட்டு பொண்ணு அப்படின்னா உடனே நம்ம ஏற்றுக்கிறோம். ஏன்னா இதுக்கு வந்து மதம், இனம், மொழி, ஜாதி யாரும் தடை சொல்லவே மாட்டாங்க. நமக்குள்ள தாங்க பிரிஞ்சு கிடக்கும். ஆனால் வெளிநாட்டு அப்படின்னா ஈஸியாக ஒன்று சேர்ந்துரும். முதல்ல நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த வேற்றுமையை நம்ம கலைஞ்சா நம்ம வந்து வரக்கூடிய சந்ததியும் நல்லா இருப்பாங்க. மாசத்துக்கு ஒரு தடவை இந்த தகவலை நம்ம கேட்காம இருந்திருக்கவே மாட்டோம். என்ன அப்படின்னா, ஒரு நபர் மூலமா இன்னொரு நபர் ஏமாற்றப்பட்டார் அப்படின்னு. அதே மாதிரி தான் இன்னைக்கு முக்கியமான ஒரு தகவல் நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, வீட்டு பெண்களா குறி வச்சு ஒரு சில கும்பல் நிறைய பணத்தை மோசடி செஞ்சிருக்காங்க. இவ்வளோ பணத்தை கொடுத்தீங்கன்னா உனக்கு நான் இவ்வளோ தரேன், உதாரணத்துக்கு என்கிட்ட 1,00,000 ரூபா கொடுங்க, மாசம் உனக்கு 20,000 ரூபா தரேன் அப்படின்னு. கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். 1,00,000 ரூபா கொடுத்தா 20,000 அவனால எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு. எல்லாமே ஆசைக்கு தான் காரணம். சதுரங்க வேட்டையில ஒரு படத்தை சொல்லுவான், ஒருத்தவனை ஏமாத்துனா அவனோட ஆசையை தூண்டினா போதும், ஈஸியாக அவனை ஏமாத்திடலாம் அப்படின்னு. அப்போது வீட்டு பெண்களாக குறி வச்சு ஒரு சில கும்பல் இந்த மாதிரி மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த செய்தி இதோட முடிய போகிறது கிடையாது, காலங்காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மாதத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு மூலையில் ஒரு கும்பல் வந்து ஒரு சில நபர்களை ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பேர் ரெண்டு பேர் இல்லைங்க, கும்பல் கும்பலாக நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அரசாங்கம்லாம் முற்றுப்புள்ளி வைக்காது, நம்ம தான் வைக்கணும். நம்ம ஒரு விழிப்புணர்வோடு இருந்தால் இதுக்கு எல்லாமே ஈஸியாக என்ன பண்ணிடலாம், கடந்து வந்துடலாம். இல்லை இதே மாதிரி விஷயம் நம்ம கேள்விப்படுறோம், நமக்கு ஒரு நபர் இதே மாதிரி விஷயம் நமக்கு ஒரு தெரிய போகிறது அப்படின்னா இதை 4 பேர்கிட்ட நம்ம கலந்து ஆலோசித்தாலே தெரியும் இது உண்மையா பொய்யா அப்படின்னு. மேலும் இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க எப்போவுமே நம்ம சேனலில் இணைஞ்சிருங்க. Stay tune. நான் உங்கள் ரஃபிக்.